பிரான்சில் கோடை விடுமுறை செல்லும் மக்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள அறிவித்தல். பிரான்சில் கோடைகாலத்தில் மக்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மருந்துகள், சன்கிரீம் பயன்படுத்தல் போன்றவற்றை பற்றிய நினைவூட்டல்களை பிரெஞ்சு சுகாதார ஆணையம் வழங்கியது. பிரெஞ்சு சுகாதார ஆணையம் அதன் வருடாந்த கோடைக்கால ஆலோசனை வெளியிட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. கோடை வெப்பநிலையின் முக்கிய ஆபத்து நீரிழப்பு ஆகும். இது உடலில் போதுமான திரவங்களை எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கு வெப்பநிலையை கட்டுப்படுத்த போராடும் போது நீரிழப்பு ஏற்படுகிறது. சில மருந்துகள் சோர்வு, நீரிழப்பு நோய்குறி அல்லது வெப்ப பக்கவாதத்தை மோசமாக்கும் என்பதால் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வெளியிடங்களுக்கு அதிகம் செல்பவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் போதுமான அளவு நீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். வழக்கமான அல்லது பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை உட்கொள்பவர்கள் தங்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி அதை உட்கொள்வதை நிறுத்தக்கூடாது. வெப்பமான காலநிலையில் ஏதேனும் சிறப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனினும் வைத்தியர்களை நாடலாம். நேரடி சூரிய ஒளியில் மருந்துகளை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மேலும் அவற்றை 25 பாகை அல்லது 30 பாகை செல்சியஸிற்கும் குறைவான வெப்பநிலையில் பாதுகாப்பாக சேமித்து வைக்குமாறு அறிவுறுத்துகிறது. கோடை மாதங்கள் முழுவதும் சன்ஸ்கிரீனை பயன்படுத்தவும் அவற்றை முறையாக பயன்படுத்தவும் பிரெஞ்சு சுகாதார ஆணையம் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. சூரிய பாதுகாப்பு தயாரிப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். கதிர்வீச்சு மிகவும் தீவிரமான நாளின் நேரங்களில் சூரிய ஒளியில் உங்களை வெளிப்படுத்தாதீர்கள். மேலும் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை நேரடியாக சூரியனுக்கு வெளிப்படுத்த வேண்டாம். பாதகமான விளைவுகள் ஏற்பட்டால் கூடிய விரைவில் வைத்தியர்களை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.